Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம் அதிகாரங்கள் 10 முதல் 13ஆம் அதிகாரங்களில் வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. 10வது அதிகாரத்திலே எக்காலத்துக்கும் ஒரே பலியாகிய கிறிஸ்துவின் பலி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதை குறித்து இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவராகிய கிறிஸ்துவானவர் பிதாவுடைய சித்தம் செய்யும்படி தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அவரே திரும்ப வருவார். அவரை நாம் சந்திக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். பரிசுத்தத்தோடு பரிசுத்த ஆவியானவர் நம்மில் கிரியை செய்கிற மகிமையோடு நாம் அவர் சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். ஆம், இந்த மார்க்கத்தின் வழியாகத்தான் நாம் பரலோக ராஜ்யத்தை நாம் அடைய முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எனவே அந்த நம்பிக்கையினால் நாம் காத்திருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதலுக்கும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் கற்பித்து தருகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 11ஆம் அதிகாரத்திலே விசுவாசிகளின் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆபேல் முதல் அங்கே தொடர்ந்து பரிசுத்தவான்களுடைய விசுவாசத்தை பரிசுத்த ஆவியானவர் கனப்படுத்தி நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். 11ஆம் அதிகாரம் தேவனுக்கு முன்பதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு விசுவாசம் எது என்பதை நிரூபித்து காட்டுகிறது. மோசமான சூழ்நிலைகளிலும் ஜெயம் கொள்ளும்படி விசுவாசம் ஆவிக்குரிய உண்மைகளை நம்புகிறது. நீதிக்கு வழிநடத்தும் விசுவாசமாய் இருக்கிறது. தேவன் பலனளிக்கிறவர் என்பதை விசுவாசம் நமக்குள்ளாய் நடத்துகிறது. அவருடைய வார்த்தையை நம்புவதுதான் விசுவாசம் என்பதை நமக்கு கற்பித்து அவருடைய கட்டளை கீழ்ப்படிவது விசுவாசம். கர்த்தர் மகிமை உண்டு. அவருடைய கட்டளை கீழ்ப்படிந்து அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது விசுவாசம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், இந்த விசுவாசம் பட்டுகளில் எப்படிப்பட்ட காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவன் அனைத்தையும் படைத்தார் என்பதை விசுவாசிப்பதினால் நாம் நம்பி ஏற்றுக்கொள்கிறோம். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே இது காணப்படுகிறது. தேவனுடைய உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. உலகத்தை உண்டாக்கின தேவன் அதிலே நம்மையும் வைத்திருக்கிறார். ஆபிரகாம் வைத்த தேவன் ஆபிரகாம் விசுவாசத்தினாலே கீழ்ப்படிந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் கட்டின நகரத்துக்கு காத்திருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அவர்கள் அந்த விசுவாசித்தவர்கள் ஒருவேளை அடையாமல் போனார்கள். ஆனால் ஆண்டவர் கிறிஸ்துவானவர் நம்மை தமது சொந்த ரத்தத்தினாலே கழுவி அவர் தாமே நமக்கு பரலோக ராஜ்யத்தை ஜீவனை கட்டளையிட போதுமான தேவனாக இருக்கிறார். இஸ்ரவேலிலே பலர் புறஜாதியாய் இருந்தாலும் அங்கு விசுவாசத்தின் மூலமாக அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாய் கடந்து வந்து விட்டார்கள். அங்கே ராகாப் என்று சொல்லப்படுவதான ஒரு வேசியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ராகாப் என்னும் வேசி வேவுக்காரை சமாதானத்தை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியார்களுடைய சேதாகம சேதமாகாதிருந்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள் ஆகியோருடைய விசுவாசமும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 12வது அதிகாரத்திலே தேவன் தமது பிள்ளைகளை எப்படி சீர்படுத்துகிறார் என்பதை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், நமக்கு ஒரு ஓட்டத்தை ஆண்டவர் நியமித்திருக்கிறார். இந்த ஓட்டம் என்பது உலகத்தின் வாழ்நாள் முழுவதும் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுவதை குறித்தும் நாம் பார்க்க முடியும். இந்த ஓட்டம் விடாமுயற்சியுடன் ஓடப்பட வேண்டும், பொறுமையோடு ஓடப்பட வேண்டும். ஜெயத்தின் பாதையிலே அது கொண்டு செல்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த ஓட்டம் ஓடும்போது நம்மிடத்தில் உள்ள பாவங்கள் அனைத்தும் நம்முடைய ஓட்டத்தை அவை தடை செய்யாதபடிக்கும், மெதுவாக ஓடும்படி செய்யாதபடிக்கும், ஆம், எவைகளெல்லாம் நாம் களைந்து விட வேண்டுமோ, எவைகளெல்லாம் அகற்றிவிட வேண்டுமோ அவையெல்லாம் அகற்றிவிட்டு நாம் இலக்கை நோக்கி தொடரும்படியாக அழைக்கப்படும். இயேசுவை நோக்கி நாம் தொடரும்படியாக அழைக்கப்படுகிறோம். அநேக சிச்சைகள் இருக்கலாம். ஆனாலும் இதோ இந்த சிச்சையை சகிக்கிறவர்களாக இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக இனி நடத்துகிறார். தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டோ என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தேவன் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளைப் போல அவர் நடத்துகிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. இந்த சிச்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணப்படும், துக்கமாய் காணப்படும். ஆனால் பிற்காலத்திலோ நீதியாகி சமாதானத்தை தரும். 13வது முடிவான உபதேசங்கள் கொடுத்து பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு விரோதமாய் போதும் என்று எண்ணுங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஆம், கிறிஸ்துவானவர் நமக்காக பாடுபட்டு சிலுவையிலே மரித்து ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவனை நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வோம். உன்னதமான தேவன் மகிமையான ஆசீர்வாதங்கள் நிரப்புவாராக. இந்த பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.